ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். நேற்று நான் ஒரு விஷயத்தை பற்றி, இந்த சாமி கும்பிட்றதுக்கு ஏன் இப்படி போய் கூட்டம் கூட்டமாக கஷ்டப்படுறீங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி பேப்பரில் ஒரு விஷயத்தை பார்த்தேன்னா அதை பற்றி பேச தான் நான் இப்போ உங்கள்கிட்ட வந்திருக்கேன். நேற்றும் சொன்னேன், சாமி கும்பிடுவது தவறில்லை. அது எல்லாரும் இன்றைக்கி உலகத்தில் சாமி கும்பிடாதவர்கள் இல்லை. ஒரு சிலர் இந்த சாமியே இல்லைன்னு சொல்கிறவங்க ஒரு சிலர் தான் இருக்காங்க. ஆனால் நிறைய கோடி மக்கள் சாமியை கும்பிட்றாங்க. அதை நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனாலும் அதுலேயும் நம்ம வாழ்கிறதுக்காகத்தானே சாமியை கும்பிடவே போகிறோம். நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போகிறதுக்கு இல்லையே, இல்லையா? அப்படின்னா சாமிக்கிட்ட போகவே வேணாமா, எப்படியோ வாழ்ந்துட்டு செத்து போகலாம் இல்லையா? அதை நேற்று இந்த கிரிவலம் நடந்தது இல்லையா? அந்த கிரிவலத்தில் ஒரு 45 மதிக்கத்தக்க ஒரு பெரியவர் நடந்துகிட்டே இருந்திருக்காரு. 6 மணிலேருந்து அவர் அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு மாதிரி இருந்திருக்கு. அங்கே எங்கேயோ உட்காந்து கொஞ்சம் தண்ணி குடிச்சிருக்காரு. குடிச்சிட்டு மயக்கடிச்சு விழுந்துட்டாராம். உடனே அங்கே இருந்தவங்கெல்லாம் பக்கத்தில் அங்கே திருவண்ணாமலையிலே ஏதோ ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்காங்க. போனால் அவர் ஏற்கனவே இறந்துட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதனால் அப்படின்னா பார்த்தா அவர் பாக்கெட்டில் ஃபோனு, செல்ஃபோன் கிடையாதான், அட்ரஸு கிட்ரஸ் எதுவுமே கிடையாதான். பஸ் டிக்கெட்டும் சேலம் போல் இருக்கவர், பஸ் டிக்கெட்டும் மட்டும்தான் இருந்ததாம். ஏதோ பைசாவோ ஏதோ கொஞ்சம் ஏதோ சொன்னாங்க. ஆனால் ஃபோன் கூட இல்லையா, யாருக்கு மெசேஜ் தெரிவிக்கன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு நிற்கிறாங்களாம். எப்படி யாருக்கு சொல்கிறதுன்னு, ஏன்னா அட்ரஸே இல்லை. இதுக்கெல்லாம் தான் நான் சொன்னேன். அவங்க ஒரு 45 மதிக்கத்தக்க பெரியவர். அவர் வீட்டை விட்டு வெளியில் கோச்சிட்டு கூட வந்திருக்கார். இப்படி பல காரணங்கள் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் நான் நேற்று சொன்ன மாதிரி கடவுளை வீட்டில் இருந்தே கும்பிடுங்கங்க. எங்கேயும் போகல. நம்ம நடந்துக்கிற முறையில் கடவுள் நம்மக்கிட்ட தான் இருப்பார், எங்கேயும் போக மாட்டார். தெய்வத்தை உண்மையாக நம்பினீங்கன்னா உண்மையை பேசுங்க, எல்லோரிடம் அன்பாக இருங்க. அன்பு இருக்கிற இடத்துல தெய்வம் இருக்கும். இது நான் அனுபவத்தில் சொல்கிறேன். அன்பாக இருந்தீங்க அப்படின்னா, மனுஷனை மனுஷன் அன்பாக நடத்துனீங்கன்னா கடவுள் உங்கள் கிட்டத்தான் இருக்கும், எங்கேயும் போகாது. கூட்டத்தில் போய் இப்படியெல்லாம் கஷ்டப்படாதீங்கிறது இன்றைக்கும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். தவறிருந்தால் மன்னிக்கவும். நன்றி.